அந்த மனம் கோவில் கொண்ட
அன்பர் மனம் கோவில் கொண்ட அவர் குணனே ஹரி பொன்னாரனே சிறியின் காதலனே
ஹரி ஓனாரணனே
ஹரி பொன்னாரனே சிறியின் காதலனே அன்பர் மனம் கோவில் கொண்ட அவர் குணனே. இங்கே பணி தவறாது இரடேது மருகாது
பணி தவறாது
இங்கே பணி தவறாது இரகேது மருகாது முன்னின்று காப்பாற்றும் முகுந்தா உங்கள் பரம் தந்தருள்வாயே.
முகுந்தா மறந்தா
முகுந்தா நல்வரம் தந்தருள்வாயே. அன்பமான கோவில் கொண்ட அவர் குணனே. வேதம் படைக்கவும் விவாதம் அளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் காக்கவும்.
வேதம் படிக்கவும் வினைகள் தீர்க்கவும் ஆதிநாராயணனே அனைத்துயிர் படைக்கின்றார்.
வேதம் படைக்கவும் விவாதம் அளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் காக்கவும். தீவினத்தை போக்கு
நாராயணா ஓம் நமோ நாராயணா.
தீவினத்தை போக்கு தினப்படி அடக்கின்றாய்.
தீவினை போக்கு தினப்படி நடக்கின்றார்.
ஒதுங்கி நாட இந்த உலகிலே வடிவினிலே இசைதனிலே
ஓடும் என்றார் இந்த உலகிலே வடிவிலே நல்ல இசையிலே
உலகிலே பல வடிவினிலே மெழுகிசுதனிலே உலகிலே பல வடிவினிலே மெழுகிசுதனிலே அன்பர்மான கோவில் கொண்ட அவர் குணனே ஹரி பொன்னாரனே காதலனே
ஹரி ஓமாரணே
அன்பர்மான கோவில் கொண்ட அவர் குணனே அவர் குணனே அவர் குணனே. ஓ நமோ நாராயணா, அறிவனமோ நாராயணா, அறிவனமோ நாராயணா. பராபரத்திலே வரதோண்டி, பரத்திலே சிவந்தோண்டி, சிவத்தில் சத்து தோண்டி, சத்திக்கு நாதம் தோண்டி, நாதத்தில் விந்து ஒண்டி, விந்துவடைங்க சதாசம் தோண்டி, சதாசத்தில் மகேஸ்வரனும், சதாசிவத்தில் ருத்ரனும், ருத்ர விஷ்ணுவும், விஷ்ணுவில பிரம்மாவும், பிரம்மாவில் ஆகாயமும், ஆகாயத்தில் வாய்வும், வாய்ப்பு விட தெய்வம், தேவடை அப்புவும், அப்புளியை பிரதிவும், நரம்பு பட்சிகளும் தாவர சங்க வாதிகளும் தோன்றி மீண்டும் யாவும் தோன்றி வருத ஒருவனுமா ஒருங்கனை யாவும் மீண்டும் படைக்கப்படுவா. அந்தபடி எந்தெந்த பிரம்மா ஆதிகளே சனகர், சந்திரர், சனத்குமாரர், சன சுதசர் என நாமரப்பத்தை செய்தார். அவர்களோடு சோழனை கண்டு வணங்கி ஆசி பெற்று சர்கை, இருகை, யோகம், ஞானம் என்ன மந்திரங்களை கற்று சனகாது ஆசி பெற்றனர். அதை கண்ட பிரம்மா மறுபடியும் உற்பத்தி முற்பட்ட போது அவரது மடியை நானும் ஆத்மாவின் மனுஷனும் கட்டுமன தக்கனும் பிறகு குடியிலும் புலவர் நாவிலும் புலசிய காதிலும் ஆத்திர கண்ணிலும் ஆங்கிரசர் முகத்திலும் கிருதி கரத்திலுமாக பத்து பேரை தோற்றுவிக்கப்பட்டனர். அந்த பத்து பேரை ஒன்பது பேர்கள் இருநூத்தி இருபட்டு திருமணம் செய்து கொள்ள புறப்பட்டாலும் என்னையும் திருமணம் செய்து வாழ எமது தந்தை சொன்னதை மறுத்து உரைத்ததால் பூலகத்தில் என்னை கந்தனாக பிறக்கும் என்று சொல்லிட்டார். அப்பேற்பட்ட கந்தனாக பிறந்து என் தமையன் தக்கன் என்ற சாபத்திற்கிணங்க எமது சிரசாகப்பட்டது ஆயிரத்தி எட்டு கூறுகளாக வெடிக்கடி கட்டும் சாபத்தை நாராயண நமக, நாராயண நமக, நாராயண நமக, நாராயண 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 நமக, நாராயணா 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 நாராயண நமக. இல்ல பக்கம் இடத்து மேல நான் மிகப்பெரிய மரியாதை வச்சிருந்தேன். இல்ல ஏன் தலை வெடிக்குதுங்கிற பகுமானம் ஒரு தடவை
ஏன் வருஷ கணக்கில் சொல்லிக்கிட்டே இருக்க வெடிக்கல.
வருஷ கணக்கா சொல்றாப்புல வெடிக்கலன்னு வருது.
இந்த நகர ஆரம்பம் தலை வெடிச்சா எனக்கு நல்லா இருக்கும்.
அவ்வளவு அவ்வளவு வருத்தப்படாதீங்க. அப்படி எக்கு தப்பு நினைக்காத வெடிக்கிற மாதிரி தான் கண்டிப்பான உங்க நாலு பேரையும் சேர்த்தே கூட்டி வரும். அங்க ஒரு Nadagam பேசியிருக்கேன், போய் நடிப்பான்.
இங்க அங்க ஆள் பார்க்க ஆள் வருத.
பக்கத்தூர்ல இருந்து எடுத்துக்கிடுவா, எங்கேயும் விட்டுறக்கூடாது. ஆக அப்படிப்பட்ட புண்ணியமான இடத்துக்கு மத்தியிலே எத்தனை பொருள்களை முறைகொண்டு இடத்துக்குரிய சிறப்படி சேர்த்தாரும் அக்கடக்கடம், லிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாகரணம், நீதி சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், யோக சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சவுன சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், வைசிக சாஸ்திரம், உருவ சாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரவாரம், Nadagam, நெடுத்தம், சுத்த பிரம்மம், வீணை, வேணு, மிருதங்கம், தாளம், அத்திர பரட்சை, கனக பரட்சை, கதப்பரட்சை, ரதப்பரட்சை, ரத்ன பரட்சை, பூமி பரட்சை, சங்கர மடக்கணம், மல்லயுத்தம், அகுர்சரம், வித்து வேசரம், மதன சாஸ்திரம், மோகனம், வசீகரணம், ரதவாதம், காந்திரவாதம், வைப்புலவாதம், கௌதுவாதம், தாதுவாதம், காவுடம், நட்டம், முட்டி, ஆகாய கமலம், ஆகாய பிரவேசம், அதிசயம், இந்திர ஜாலம், மகேந்திர ஜாலம், அக்னி தம்பம், சடதம்பம், சுக்கிரதம்பம், கண்ணதம்பம், கனகதம்பம், திட்டித்தம்பம், வாக்குத்தம்பம் என்று போட்டக்கூடிய கடைகள் அறுபத்தி நான்கு இருக்கும் அதிபதியாகிய அன்னவள் பாதம் என்று பெருமைகள் கொடுத்தால் வாக்கிக்கூடிய கனகம் சிறப்பு சேர்க்கப்பட நோக்கத்தை கிடங்க. அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் தருதல் வேண்டி, நலம் எல்லாம் வழங்க வேண்டி, கற்பகமூர்த்தி தெய்வ கலந்திகத்து இருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரி பொய்யில்லை கண்ட உண்மை. அஞ்சு கரத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்தி.
அந்தி காலத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உகந்து விடு. ஓ கணபதி ஓ ஹரி ஓ கணபதி ஓ, ஓ கணபதி ஓ ஹரி ஓ கணபதி ஓ. அஞ்சு காலத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உகந்து விடு. என்னின் உன்னிட திருமுகம் காட்டி சிரிக்குது வேடமுகம், மண்ணிடம் கூட பொன்னாய் விடினும் அழகு யானை முகம். பொன்னின் பொன்னிடும் திருமுகம் காட்டி சிரிக்குது வேடமுகம், விழி மண்ணிடம் கூட பொன்னாய் விடினும் அழகு யானை முகம். கண்ணின் மணியாய் கவியின் மொழியாய் உலகை காக்கும் முகம். என்னிடம் எடுத்திடும் கேட்டிடும் காட்டிடும் சுவகை சேர்க்கும் முகம். அன்று காலத்தை யானை முகத்தை ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உகந்து விடு. மந்திர சொல்லுக்கும் தந்திர வில்லுக்கும் தடை கண்டவன் தானே, கல்வியும் கலையும் எங்கும் நடித்திட காட்சிகள் தந்தானே. மந்திர சொல்லுக்கும் தந்திர வில்லுக்கும் தடை கண்டவன் தானே, கல்வியும் கலையும் எங்கும் நடித்திட காட்சிகள் தந்தானே. காளைகள் எங்கும் ஏழைகள் தங்கும் இடத்தில் வசித்தானே. செல்வந்த நெறியவர் அனைவரும் படைக்கும் பண்டத்தை ருசித்தானே. அன்று காலத்தை யானை முகத்தை ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உகந்து விடு. அகர முதல எழுத்துக்கள் எல்லாம் அறியவும் வைத்தானே, ஆனந்தமயமாய் இல்லம் விளங்க செல்வத்தை தந்தானே.
அகர முதலே எழுத்துக்கள் எல்லாம் அறிய வைத்தானே.
ஆனந்தமயமாய் இல்லம் விளங்க செல்வத்தை தந்தானே. ஆடைகள் எங்கும் ஏழைகள் தங்கும் இடத்தில் வசித்தானே.
எங்கு எங்கு இடத்தில் வசித்தானே.
செல்வந்த நெறியவர் அனைவரும் படைக்கும் பண்டத்தை ருசித்தானே. அன்று காலத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உகந்து விடு. ஓம் கணபதி ஓம் ஹரி ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம் ஹரி கணபதி ஓம். எல்லா வள பெருமாள். நன்றி நன்றி நன்றி. அன்புள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். கைத்தட்டி பெருமை சேர்த்தவர்களுக்கு இந்த பணி நேரத்துல Nadagam உட்கார்ந்து பார்க்கறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். உள்ள இருக்கக்கூடிய நாங்களே உட்கார முடியல. வெளியில் அமர்ந்து இன்ன வரைக்கும் இந்த நாடகத்தை முறையோடு ரசித்துக் கொண்டிருக்கூடிய அத்தனை கிராம பொதுமக்களுக்கும் சுற்று வட்டார நாடகக்கலா ரசிகர் மக்களுக்கும் இந்த பணி நேரத்திலும் அமர்ந்து பார்ப்பதனால் எங்கள் பணியில் எந்த விதமான குறை விழாது வந்து விடாது என்பதை தெரிவித்துக் கொண்டு பணியை துவங்குகிறோம். நன்றி கலந்த வணக்கங்கள். வணக்கம் வணக்கம். அப்படிப்பட்ட சிறப்பு இந்த பூமியில் இருந்தாலும் கூட இந்த பொன்னான இடம் அனைவருக்கு சிறப்பு அற்புதமான இடம். நன்மையை தாழ்ந்த பேரமுறையா உண்மையை வெற்றுட விட்டெடுக்கும் முன்பறிவா என்னையும் எப்பொழுதும் நன்மைகளை நடுவாய் தீனதண்டலால் எவரும் எதிரவா என்று எல்லா வல்ல பெருமானது பிற்பாதத்தை விடக்கூடிய புண்ணியமான இடம். ஆயிரம் இடத்துக்குண்டான பெருமையை கூறினாலும் உலகம் போற்றக்கூடிய உத்தமையா என் தாய் மீனாட்சியின் பொற்பாதம் அணிந்தால் மட்டுமே வாழ்க்கை வெற்றி பெற சூடும் என்ற நோக்கத்திற்கிணங்க அவள் திருப்பாதம் அணிய வேண்டும். காசி விசாலாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, எம்பெருமான் குடிகொண்ட மதுரையில் தாய்வள் மீனாட்சி அங்கேயே தண்ணி தடாதகை பிராட்டி அப்பெருமாட்டியின் பெருமைகளை முறையோடு வாய்த்தால் அனைவர்களுக்கு பெருமை உண்டு. எனவே தாயவள் தூயவள் பதம்பாடுவோம் என்ற நோக்கத்திற்கிணங்க பல்லாக்கு குதிரைகிற பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரு மீனாட்சி,
பாண்டிகளாம் சொக்கனிடம் பாசவச்ச ராசாத்தி,
பாசவச்ச ராசாத்தி,
பல்லாக்கு குதிரைகிற பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரு மீனாட்சி,
பாண்டிகளாம் சொக்கனிடம் பாசவச்ச ராசாத்தி, அழகுதோட முறுக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள
பாசவச்ச ராசாத்தி, ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே
போட பல்லாக்கு குதிரையிடம் பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரு மீனாட்சி,
பாண்டிகளாம் சொக்கனிடம் பாசவச்ச ராசாத்தி,
பாசவச்ச ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூம்பாட போது அட திருநாடு, அந்த பூந்தேரு பொட்டி வரும் திருநாடு. வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூம்பாட போது அட திருநாடு, அந்த பூந்தேரு பொட்டி வரும் திருநாடு. மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி, ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனதும் மனதும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரைகிட பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரு மீனாட்சி,
பாண்டிகளாம் சொக்கனிடம் பாசவச்ச ராசாத்தி,
பாசவச்ச ராசாத்தி.
போடாத வீசும் பல போட்டார் சுந்தரன் மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு அவர் மேலான பாதைகளை கடந்தாரு, போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தர மீனாட்சி கரம் முடிக்க நடந்தாரு, அவர் மேலான பாதைகளை கடந்தாரு, மறி போல மழைக்கட்ட துணிஞ்சாரு, மகராதி கண்ண படுத்தாரு, பேரண்ட பாடண்ட ஒரு பாட ஆடண்ட நினைச்சத முடிப்பான் பாரு, நடுப்புற மனுஷ யாரு யாரு பொல்லாக்கு குதிரையிட பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரு மீனாட்சி
ஆசிகரம் தொட்டலிடம் பாசவத்த ராசாத்தி, அடகுதோட ஊருக்குள்ள அவ வந்தாரி தெருக்குள்ள
பாசவத்த ராசா ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே
உமான தோல் மேல போல பல்லாக்கு குதிரையிட பவனி வரும் மீனாட்சி, ஆசிகரம் தொட்டலிடம் பாசவத்த ராசாத்தி, அடகுதோட ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள உகான தோல் மேல போல பல்லாக்கு குதிரையிட பவனி வரும் மீனாட்சி, ஆசிகரம் தொட்டலிடம் பாசவத்த ராசாத்தி.
அவனி வரு மீனாட்சி பாசவத்த ராசா ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே பவனி வரு மீனாட்சி
வணக்கம் வணக்கம் வணக்கம். அத்தனை உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நன்றி நன்றி வணக்கம். நீங்கள் சிறப்பான இசைக்கலைஞர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றி வணக்கங்கள். அப்படிப்பட்ட இடங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில வெண்தட்டுகளை காட்டிலும் தங்கத்தட்டுகளை காட்டிலும் இந்த வரைக்கும் புண்ணியமான ஒரு தட்டு இந்த பணி நேரத்தில் அமர்ந்து எங்களுக்காக எங்களுக்கென்றே கொடுக்கக்கூடிய கைத்தட்டு, அதை கொடுத்து உற்சாகப்படுத்தக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வணக்கம் அன்புள்ளங்கள் நன்றி. அப்படிப்பட்ட புண்ணிய பூமியாக விளங்கி கொண்டிருக்கிறது. எத்தனையோ சிறப்புகளை கடந்தும் இந்த புண்ணியமான பூமி கொண்டிருக்கின்றா ஏதோ பெருமை மிக்க சத்தம் ஒன்று இடத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? அது கேட்டுவிட்டது. இப்படிப்பட்ட குரலுக்கு சொந்தக்கார பெண்மர்கள் இந்த இடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் என் தந்தை பிரம்மன் யாருக்கும் வஞ்சகம் இல்லாமல் குரல் வளத்தை கொடுத்துள்ளார். அப்படிப்பட்ட பெருமை மிக்க பெண்களை பார்க்கும் பொழுது மாணிக்கவள்ளி, மரதவள்ளி, சுந்தரவள்ளி, நீலவள்ளி, போலவள்ளி, சண்முகவள்ளி, முருகவள்ளி,
வந்ததுல முருகவள்ளிக்கிறியா?
அத்தனை வள்ளிகளை மிஞ்சக்கூடிய அபார திறமைப்படுத்த வள்ளியாக இந்த வள்ளி இருக்கிறார்னா யாருடைய அருளாசி? எல்லாம் வல்ல மாறி, அந்த மாரியினுடைய அருளாசியினாலே வாழ்க்கை பெருமிதத்தோடு சென்று கொண்டிருக்கிறது. எனவே அவர்களுக்காக நன்றி சொல்லி பெருமை சேர்க்க வேண்டும். நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாறியே, நெஞ்சு நரஞ்சு நிற்கும் ஆயிரம் கண்ணீரியே, மங்களம் கொடுப்பவனே குங்கும சிங்காரியே, மந்த நீ தெளிக்கிதம்மா கூட்டங்கள் கூடியே, தொட்டிகம் காடு என்று துடங்கிருந்தாயே, துணக்கள் மாறி என்று புகழ் படைத்தாயே. நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாறியே, நெஞ்சு நரஞ்சு நிற்கும் ஆயிரம் கண்ணீரியே, மங்களம் கொடுப்பவனே குங்கும சிங்காரியே, வந்த நீ நிற்குதம்மா கூட்டணங்கள் கூடிய தொட்டிகம் காடு கண்டு குடல் உயர்த்தாயே, சுரங்கள் மாறி கண்டு புகழ் தொலைத்தாயே. நன்றி உனக்கு சொல்ல இல்லை வாரியே, நெஞ்சில் நிற்கும் ஆயிரம் கண்ணீரியே. அடித்து பொடுத்து கிடந்த ஊருக்குள்ளே நல்ல அறிவை கொடுத்து கிடந்த உமையவனே, மனுவே நடந்து எதுதான் நடக்குமதி, உந்த நினப்பு எதுவோ அதுதான் மடங்குமதி. நல்லோர்க்கு தீங்கிழைத்தான் காப்பவள் தாயே, பொல்லாத கோபம் கொண்டு பொங்கிடும் தாயே, கைக்குள்ளையை வழங்கும் அந்திகே வாயே, கண்ணிட்டு பார்ப்பதற்கு ஆயுதம் தாயே. வேப்பிலையில் ஆடை கட்டி வீட்டிருக்கும் அம்பிகையே, முக்கோணத்தில் உட்கார்ந்திரும் மகமாயி. நன்றி உனக்கு சொல்ல வார்த்தையில்லை மாறியே, நெஞ்சு நரத்தில் நிற்கும் ஆகிர கண்ணீரியே. படத்தை விரித்து பாம்பு படம் எடுக்கும், என்னை கடந்து நடந்த இரும்பும் நிழல் கொடுக்கும், கொடுக்கும் அழகா அழகி அழகாய் கொடுத்திருக்கும், உந்தன் அடிகை படித்து வடக்கி உலகிருக்கும். நல்லோர்க்கு தீங்கிழைத்தான் காப்பவள் தாயே, பொல்லாத கோபம் கொண்டு பொங்கிடும் வாயே, பிள்ளையை வழங்கும் சக்தியே தாயே, கண்ணேட்டு பார்ப்பதற்கு ஆயிரம் தாயே. ஆடமதாள் பார்வழித்தாள் நீதவரை தீகரித்தாய், அஞ்சாரிகே ஒஞ்சாரிகே மகமாயி. நன்றி உனக்கு சொல்ல வார்த்தையில்லை மாறியே, நெஞ்சு நரத்து நிற்கும் ஆயிரம் கண்ணீரியே. மங்களம் கொடுப்பவளே குங்கும சிங்காரியே, மதனி தெளிக்குதம்மா உண்டரங்கள் கூடியே, தொட்டிகம் காடு என்று துணையெழுத்தாயே, துணைகள் மாறு என்று புகழ் படைத்தாயே. நன்றி உனக்கு சொல்ல வார்த்தையில்லை மாறியே, நெஞ்சு நரத்து நிற்கும் ஆயிரம் கண்ணீரியே. நன்றி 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 நன்றி. அன்புள்ளங்கள் அத்தனைகளுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். பாசமுள் சொந்தங்களுக்கும் அப்படிப்பட்ட இதற்கான பெருமைக்குரிய இடங்கள் இருக்கக்கூடிய இடத்தை வைத்து பெருமை சேர்க்க வேண்டும். சுக்குக்கு மஞ்சி வரதம் இல்லை, எம்பெருமானார் சுப்பிரமணியம் மஞ்சிய கடவுள் இல்லை என்பார்கள். அப்படிப்பட்ட குமர கடவுள் சொந்தமான இடம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று போற்றக்கூடிய பொன்னான ஐவகை நிலங்களில் நாம் இருக்கக்கூடியது குறிஞ்சி நிலம். அந்த குறிஞ்சி நிலத்துக்கு சொந்தக்காரர் எல்லாவோட முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகனது திருவடிகளை பெருமையோடு முறையோடு வணங்கி கொண்டிருந்தாலும் இவர்கள் அனைவரும் பேசப்பட்டவர்கள் அல்ல.
ம் ம் கையில வாடகை.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை கொண்டு கண்ணையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கும் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, அது தெய்வத்தின் சாட்சியமா, தெய்வத்தின் சாட்சியமா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு நேரமா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இன்றி வேறு யாரம்மா.
பறவைகளே பதில் சொல்லுங்கள்,
பறவைகளே பதில் சொல்லுங்கள்.
மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள். இந்த நல்லவர்கள் நாம் சாட்சிகள் உண்டு மனசாட்சி, உண்டு தெய்வம் சாட்சியம்மா,
தெய்வத்தின் சாட்சியம்மா.
ஆண்டவன் அடியணைத்து திருத்துளி வந்தம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
ஆண்டவன் அரியணைக்கு ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
மனிதனம்மா மயங்குகின்றே,
மனிதனம்மா மயங்குகிறேன்.
தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லை, தவறியும் வாழ மண்ணில் விழுவதில்லை. இந்த நல்லவர்கள் நாம் சாட்சிகள் என்று உண்டு மனசாட்சி, உண்டு தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை கொண்டு கண்டையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கும் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்புள்ளவர்கள் அத்தனை பேர்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அப்படிப்பட்ட பூமியிலே பெருமை நாடே அப்படிப்பட்ட பூமிகள் ஆயிரம் கடந்து கொண்டு இந்த இடம் பெருமை பேசிக் கொண்ட ஒரு நாடு இந்த புனித பூமி அனைவருக்கும் சிறப்பு தரக்கூடிய அற்புதமான இடம். வேலுமுறை ஐயப்பா, வேதனையை தீரப்பா, நாடு முறை மக்கப்பா, நமசிவாயும் முறையப்பா, திரு செந்தூர் வடி வேலனப்பா, எமது சொந்த இடம் அறியப்பா, முன்னோர்கள் வாக்கப்பா என்ன மூலமந்திரம் தைக்கணுமா சொல்லி அப்படிக்கெல்லாம் பரமேஸ்வரத்தை சுப்பிரமணியை ஓடிக்கிற பொன்னான பூமி ஆயிரம் பெருமை இருந்தாலும் தாய்நாட்டின் நிறுத்தி அப்படிப்பட்ட சிறப்பு இருக்கிறது சிறப்பு இருக்கிறது. நானாக நான் இல்லை தாகி அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீ.
நானாக நான் இல்லை தாயே,
அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீ. பாசம் நேசம் அந்த பாசம் நேசம் கண்ணார கண்டால் உன்
நானாக நான் இல்லை தாயே,
அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே. ஒளி வந்தது கூண்டை விட்டு கிளி தந்தது.
வானிலே ஒளி வந்தது, கூட்டை விட்டு கிளி வந்தது.
நான் பார்க்கும் ஆகாயம் நீ பாடும் பூவானம்.
நான் பார்க்கும் ஆகாயம், நீ பாடும் பூவானம்.
பாடும் பயிராட நீதானே நீ வார்த்த கார்மேகம்.
நானாக நான் இல்லை தாயே,
அங்கு வாழ்வு தந்தாயே நீயே. வழிமாடிகை மாடங்களும் மலர்தூவிய மனிதங்களும்
மலர்தூவி மஞ்சங்களும்
இந்த தாய் வீடு போதில்லை, தாளாட்ட ஆடில்லை.
தாய் வீடு போதில்லை, தாளாட்ட ஆளில்லை.
இந்த கோவில் தொழும் தெய்வம் நீ நான் காண வேறில்லை.
நானாக நான் இல்லை தாயே,
அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் நேசம் பாசம் நேசம் கண்ணாட கண்டானோ நானாக தாயே நல்வாழ்வு தந்தாயே நீயே.
நானாக நான் இல்லை தாயே.
அன்புள்ளங்களுக்கு நன்றி, நடிகர்கள் வணக்கங்கள். அப்படிப்பட்ட பெருமை மிக்க இடமாக விளங்கியுள்ள நாடும் பலபட நாடும் சொல்லி படித்த சிவானந்தனை அளவனும் தவிர்த்தான் நடக நடங்கார மலை குளமலை கோலமலை குடும்பாமலை கொற்றமலை நிலமலை நின்றமலை எம்பெருமாசைக்கு திருவேங்கடமலை அப்படிப்பட்ட மலைகளுக்கு உட்பாற்ற இந்த பெருமைக்குரிய புண்ணிய பூமியில் வரக்கூடியவர்கள் சந்தித்து பெருமை சேர்த்தால் வாய்ப்பு நல்லா இருக்கும். இருந்தாலும் கூட இந்த புண்ணியமான பூமியிலே இவர்கள் எப்பேற்பட்ட காலத்தை இசைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஆராய்ந்து உற்று நோக்கும் பொழுது பெண்ணுக்கு உண்டான இலக்கம் எடுத்துள்ளார்கள். இந்த இடம் வரைக்கும் கலகலப்பா போய்கிட்டு இருக்கா? இடத்தை வைத்து மனிதனுக்கு பெருமையா அந்த மனிதனால அந்த இடத்துக்கு பெருமையா பார்த்தோம்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் இடம் தானா பேர் வராது, அங்கு வாழக்கூடிய மனிதர்களா பேர் வருகிறது. அப்படிப்பட்ட புனித தன்மை வாய்ந்த இந்த இடத்தில் எப்பேற்பட்ட பேரும் புகழும் சிறப்பு இருந்து கொண்டிருக்கிறது என்ற தத்துவத்தை ஆராய்ந்து பார்த்தா ஏழமாக ஏழமாக வீட்டுக்குள்ள இளமழகா வந்தவளே வாடகடி வாடகன வளர்ந்து வரும் சந்திரரே பால்வடியும் பூமுகத்தில் நீ வடிய கூடாது. இந்த உலகின் வந்தாள் அந்த இருந்து தேவ துந்துமி முழங்கி வரும்
அந்த மிகுந்திடவே துந்துமி முழங்க வரும்.
திறன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த
இந்திரன் வணங்கி என்று கந்தசாமிக்கே தகுந்த.
சுந்தரம் நிறை ததும்பும் பொன்சிறந்த மங்கையா இந்த உலகின் வந்தாள்.